ஊர்ந்து செல்லபவன் தெய்வம். ஒரு காலில் ஊனம் இருப்பதால் முழங்காலில் நடக்கும் கடவுள் ஒருவர் இருக்கிறார் என்று துறவி ஏக்நாத் கூறினார். இதை படிக்கும் அல்லது கேட்கும் எவரும், நான் பல கடவுள்களின் படங்களை பார்த்திருக்கிறேன், அவர்களின் கதைகளை கேட்டிருக்கிறேன், ஆனால் முழங்காலில் நடக்கும் கடவுள் யாரும் இல்லை, முடமாக இருப்பார் என்று கூறுவார்கள். இதுபோன்ற விஷயங்களைப் படிக்கும் போதெல்லாம், வார்த்தைகளில் சிக்கிக் கொள்ளாமல் அவற்றின் அர்த்தத்தை புரிந்து கொள்ளுங்கள். மேற்கண்ட கூற்றின் அர்த்தத்தைப் புரிந்துகொள்வதற்கு முன், ஒரு கையை மட்டுமே கொண்ட ஒரு கடவுள் இருக்கிறார், அவரது வலது கை. இந்த வாக்கியத்திற்கு நீங்கள், இடது கை இல்லாதபோது, மற்றொரு கையை வலது கை என்று எப்படி அழைக்க முடியும்? என்று கேட்கலாம். ஆனால் இதுதான் தர்க்கம். உண்மையில், இதன் பொருள் ஒவ்வொரு விஷயத்திலும், ஒவ்வொரு நிகழ்விலும், கடவுளின் கை இருக்கிறது, அவர் வலது கை, அதாவது சரியானவர், ஏனென்றால் கடவுள் ஒருபோதும் தவறில்லை, அவர் எப்போதும் சரியானவர். உண்மையில், மனிதர்கள் கடவுளை ஒரே ஒரு வடிவத்திலோ அல்லது வடிவத்திலோ அடைத்து வைக்க முனைகிறார்கள். அதனால்தான் துறவிகள் கூறும் இத்தகைய கூற்றுகளின் அர்த்தத்தை அவர்கள் உடனடியாகப் புரிந்துகொள்வதில்லை. உங்கள் மனதில் இருந்து அனைத்து கற்பனைகளையும் நீக்கிவிட்டு, புதிதாக யோசித்து தியானிக்கும் போது, அனைத்து துறவிகளின் போதனைகளையும், தர்ம நூல்களின் போதனைகளையும் நீங்கள் எளிதாகப் புரிந்துகொள்வீர்கள். ஒரு காலில் ஊனமுற்றதால் முழங்காலில் நடக்கும் கடவுள் இருக்கிறார் என்ற துறவி ஏக்நாத் கூறிய வரியின்படி, இது நியாயமற்றதாகவும் முரண்பாடாகவும் தெரிகிறது. அனுபவங்களை விவரிக்க இதுபோன்ற வரிகள் பயன்படுத்தப்படுகின்றன. அனுபவத்தை இதுபோன்ற சொற்களில் விவரிக்கலாம். மக்கள் சிந்திப்பதில் சோர்வடைவார்கள், ஆனால் இது எந்தக் கடவுள் என்பது ஏக்நாத்தின் கூற்றின் அர்த்தத்தை அவர்கள் புரிந்து கொள்ள மாட்டார்கள். ஆனால் அனுபவ மட்டத்தில், ஒருவரின் இருப்பு உணர்வு, ஒருவரின் அனுபவத்தில் நிறுவப்பட்ட அறிவு, அத்தகைய மொழியில் வெளிப்படுத்தப்படலாம். ஏக்நாத் கூற்றின் அர்த்தம்.
இப்போது எந்த தெய்வம் மண்டியிடுகிறது என்பதை நாம் புரிந்துகொள்வோம். ஒருவர் சரணடையும் போதுதான் மண்டியிடுகிறார் என்பது உங்களுக்கு தெரியும். ஒரு தெய்வம் மண்டியிடுவது என்பது அவரே மண்டியிடுகிறார் என்று அர்த்தமல்ல. உண்மையில், நீங்கள் அவர் முன் மண்டியிடும்போது, அவர் உங்கள் வாழ்க்கையில் நடக்கத் தொடங்குகிறார் என்று அர்த்தம். பின்னர் அவர் உங்களிடம், இப்போது நீங்கள் எதையும் செய்ய வேண்டாம், ஏனென்றால் நான் உங்கள் வாழ்க்கையில் எல்லாவற்றையும் செய்வேன் என்று கூறுவார். இதன் பொருள் உங்கள் வாழ்க்கையில் உள்ள அனைத்து முடிவுகளும் இப்போது அவருடையதாக இருக்கும். அவர் உங்கள் வாழ்க்கையில் வரும்போது, உங்களுக்கு இனி எந்த கவலையும் இருக்காது, ஏனெனில் என்ன நடந்தாலும் சரியாக இருக்கும். இல்லையெனில், ஒரு நபர் தனது முழு வாழ்க்கையையும் எது சரி, எது தவறு என்று கவலைப்படுகிறார். நான் இதை செய்ய வேண்டுமா அல்லது அதை செய்ய வேண்டுமா? இந்த கவலை இப்போது முடிவுக்கு வரும். இப்போது தனிமனிதன், அகந்தை, உங்கள் வாழ்க்கையில் எந்தக் கருத்தும் இல்லை. தனிநபர் ஏதாவது செய்யும்போதுதான் பிரச்சினைகள் எழுகின்றன. வாழ்க்கையின் சிக்கலானது தனிநபர் அறிவை பயன்படுத்துவதில் உள்ளது. அகந்தையால் செய்யப்படும் எந்தவொரு செயலும், எவ்வளவு சரியாகத் தோன்றினாலும், எப்போதும் தவறாகவே இருக்கும். எந்தவொரு எதிர்மறையான செயலைச் செய்த பிறகு, உங்கள் உள் உணர்வு நீங்கள் தவறு செய்துவிட்டீர்கள் என்று உங்களுக்கு சொல்கிறது. இந்த உள் உணர்வு, உங்கள் அனுபவம், உங்கள் கடவுள், உங்கள் மூலம், உங்கள் பிரகாசம், நீங்கள் சரியானதைச் செய்தீர்களா இல்லையா என்பதை உங்களுக்கு சொல்கிறது. மண்டியிடும் தெய்வத்தைப் பற்றி பேசுகையில், அகந்தை சரணடையும்போது, பிரகாசம் திறக்கிறது, மேலும் அத்தகைய வார்த்தைகள் வெளிப்படும். இந்த வார்த்தைகள் எவ்வாறு வெளிவருகின்றன என்று மக்கள் ஆச்சரியப்படுகிறார்கள் என்று உங்களுக்குச் சொல்லப்பட்டது. உண்மையில், இந்த வார்த்தைகள் மௌனத்திலிருந்து வெளிப்படுகின்றன. மௌனத்தின் விஷயம். மக்கள் பெரும்பாலும் மௌனத்தின் உண்மையான அர்த்தத்தை புரிந்துகொள்வதில்லை. மௌனத்தைப் பற்றி பேசுவது சலிப்பை ஏற்படுத்தும் என்று அவர்கள் நினைக்கிறார்கள். ஏனென்றால், அவர்களைப் பொறுத்தவரை, மௌனமாக அமர்ந்திருப்பதற்கு ஒரே ஒரு அர்த்தம் மட்டுமே உள்ளது: அமைதியாக உட்காருங்கள். எனவே, மௌனம் என்ற சொல் அவர்களுக்கு பிடிக்காது. மௌனம் வார்த்தைகள், செயல்கள் மற்றும் வெளிப்பாடுகளுக்கும் வழிவகுக்கிறது என்பதை அவர்கள் உணரவில்லை.
இந்த மௌனத்தின் மூலம் எது வந்தாலும் நடந்தாலும். நீங்கள் அதை செய்பவர் அல்ல ஏனென்றால் உங்கள் சரணடைதலுக்குப் பிறகு. நீங்கள் அதைச் செய்பவராக இருப்பதை நிறுத்திவிடுவீர்கள். சரணடைந்த பிறகு புண்ணியமோ பாவமோ உங்களுக்குச் சொந்தமானது அல்ல. அதனால்தான் காளி தேவியின் சிறந்த பக்தரான ராமகிருஷ்ண பரமஹம்சர் அவளிடம். இதோ உன் பாவங்கள் இதோ உன் நற்பண்புகள். இரண்டையும் உனக்காக வைத்துக்கொள் எனக்கு தூய பக்தியை மட்டும் கொடு என்று கூறுவார். ஏக்நாத் மகாராஜ் கூறுகிறார் பக்தி என்பது தாய் என்றால். விடுதலை என்பது அதன் மகள். தாய் வந்தவுடன் மகளும் வருவாள். உண்மையில் ஒவ்வொருவருக்கும் ஏதாவது ஒன்றை வெளிப்படுத்தும் விதம் வித்தியாசமானது. இதையெல்லாம் யார் சொன்னார்கள் என்று நீங்கள் யோசித்தால் பதில் மௌனம்தான். வெளிப்படுத்த ஒரே ஒரு இடம்தான் இருக்கிறது. ஆனால் மனிதர்கள் எல்லாவற்றையும் வெளிப்புறமாக வெளிப்படுத்தத் தொடங்கிவிட்டார்கள். உள்ளிருந்து பேசக் கற்றுக்கொள்வதில்லை. அவர்கள் நாள் முழுவதும் இந்த நபர் இதைச் சொன்னார். அந்த நபர் அதைச் சொன்னார். இப்போது நான் இதைச் சொல்ல வேண்டும். அவர்கள் சொன்னதற்கு அதைச் சொல்ல வேண்டும். என்று எதிர்வினையாற்றுவதில் மும்முரமாக இருக்கிறார்கள். அதனால்தான் நீங்கள் இப்போது புரிந்து கொள்ள வேண்டும். வெளியாட்களை நம்பியிருக்க வேண்டிய அவசியமில்லை. உங்கள் அசல் செயல் முன்னுக்கு வர வேண்டும் உங்கள் எதிர்வினை அல்ல. மௌனத்திலிருந்து வருவது உங்கள் அசல் செயல் அது புதியது கூர்மையானது மற்றும் துடிப்பானது. இது உங்கள் நேரடி தொடர்பு வழி. நீங்கள் என்ன சொல்ல வேண்டுமோ அதை உங்கள் தெய்வமும் பேசும். இதற்குப் பிறகு எந்த கவலையும் இல்லை எது நல்லது எது கெட்டது. நான் என்ன முடிவு எடுக்க வேண்டும். எனக்கு என்ன நடக்கும். என் எதிர்காலம் என்னவாகும். நான் திருமணம் செய்து கொள்வேனா இல்லையா. எனக்கு ஒரு நல்ல மனைவி கிடைக்குமா. என் குழந்தைகள் என்னை ஆதரிப்பார்களா இல்லையா. போன்றவை. மனிதர்களுக்கு இதுபோன்ற பல கவலைகள் உள்ளன. நீங்கள் இந்த கவலைகளை உங்களுடன் சுமக்கக்கூடாது. ஆனால் அவர்களிடம் சரணடைய வேண்டும். கடவுள் முழங்காலில் ஊர்ந்து செல்வதைப் பற்றி படிப்பது மக்களை கோபப்படுத்தக்கூடும். ஆனால் ஏக்நாத் யாரையும் புண்படுத்த இதை சொல்லவில்லை. ஆனாலும் அவரது வாழ்நாளில் பல விமர்சகர்கள் தோன்றி. இவர் எப்படிப்பட்ட நபர் எப்படிப்பட்ட பக்தர் எப்படிப்பட்ட குரு தெய்வீக வார்த்தைகளை அவமதிப்பவர். என்று அவரை விமர்சித்தனர். அவரது எதிர்ப்பாளர்கள் அவரை பற்றி தொடர்ந்து ஏதாவது ஒன்றைச் சொல்லி வந்தனர். கேட்பவர்களை தடுக்க வேண்டும் என்ற எண்ணத்தில்.
வெறுப்பு நிறைந்த ஒரு புண்பட்ட நபர், மக்கள் தன்னிடம் செல்லக்கூடாது என்பதற்காக ஏதாவது சொல்ல மட்டுமே விரும்புவார். இப்படிப்பட்டவர்கள் இதையெல்லாம் செய்வதன் மூலம், அவர்கள் உண்மையில் சேவை செய்கிறார்கள் என்பதை உணர மாட்டார்கள். ஏக்நாத் மகாராஜின் விமர்சகர்களுக்கு கூட ஏக்நாத் தங்கள் வார்த்தைகளை எப்படி எடுத்துக் கொண்டார், இந்த சூழ்நிலைகள் அனைத்தையும் அவர் எப்படி பார்த்தார் என்பது தெரியாது. இதிலிருந்து நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம் என்னவென்றால், யாராவது உங்களை விமர்சித்தால், நீங்களே விமர்சனத்திலிருந்து விடுபட வேண்டும். குருவின் கட்டளைகளுக்கு விமர்சனத்திலிருந்து உங்களை விடுவித்துக் கொள்ளும் சக்தி உண்டு. ஏக்நாத் மகாராஜ் ஏதோ சொன்னார் என்று மக்கள் புத்தகங்களில் எழுதுகிறார்கள், ஆனால் பெரும்பாலும் அந்த அறிக்கையின் அர்த்தம் என்னவென்று எழுத்தாளருக்கே தெரியாது. இந்த வார்த்தைகள் உண்மையில் முரண்பாடுகள், ஏக்நாத் பேசிய முரண்பாடான வார்த்தைகள். அவற்றின் அர்த்தத்தை நீங்கள் ஆராய்ந்தால், அர்த்தம் மிகவும் ஆழமானது என்பதை நீங்கள் காண்பீர்கள். அது புரிந்து கொள்ளப்பட்டவுடன் விஷயம் முடிகிறது. இதற்கு பிறகு சரணடைதல் மட்டுமே எஞ்சியிருக்கும். முழங்காலில் ஊர்ந்து செல்லும் கடவுளைப் பற்றிய ஏக்நாத்தின் கூற்றில் குறிப்பிடத்தக்கது என்னவென்றால், அவர் இந்த வரியில் பலம் என்ற வார்த்தையை பயன்படுத்துகிறார். இது உங்கள் முழங்கால்களின் வலிமையை குறிக்கிறது. இது கடவுள்களின் முழங்கால்களை குறிக்கவில்லை. கடவுளுக்கு முழங்கால்கள், கைகள், கால்கள் அல்லது வாய் இல்லை. கடவுள் எந்த வடிவத்திற்கும் வடிவத்திற்கும் மட்டுப்படுத்தப்படவில்லை. எனவே, ஏக்நாத் கடவுளின் முழங்கால்களைக் குறிக்கவில்லை, ஆனால் உங்கள் முழங்கால்களைக் குறிக்கிறது. உண்மையில், எல்லாம் கடவுளுக்குச் சொந்தமானது. அல்லது மாறாக, எல்லாம் கடவுளுக்குச் சொந்தமானது, அல்லது எதுவும் கடவுளுக்குச் சொந்தமானது. அல்லது அனைத்து முழங்கால்களும் கடவுளுக்குச் சொந்தமானது, அல்லது எந்த முழங்காலும் கடவுளுக்குச் சொந்தமானது. இந்த வார்த்தைகள் இதை வெளிப்படுத்தும் ஒரு வழியாகும். இந்த அணுகுமுறையை நீங்கள் புரிந்து கொள்ளும்போது, ஏக்நாத் மகாராஜின் கூற்றின் உண்மையான அர்த்தத்தை நீங்கள் புரிந்துகொள்வீர்கள், அதை முழுமையாக ஏற்றுக்கொள்வீர்கள். அடுத்த பதிவில் சந்த் ஞானேஸ்வரிடமிருந்து அனுமதி கிடைத்தது. கேட்கலாம்.